வணக்கம். தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC 81. IPC 81ல எதை பத்தி பார்க்கிறோம்னா, ஒருவருக்கு அல்லது அவருடைய சொத்துக்கு தெரிந்தே தீங்கு விளைவிக்கும் பொழுது, அதாவது ஒரு நல்லெண்ணத்துடன் தெரிந்தே தீங்கு விளைவிக்கும் போது அந்த தவறு வந்து தண்டனைக்குரியதா வராது அப்படிங்கறது தான் இந்த IPC 81ல பாக்குறோம். உதாரணத்திற்கு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து மின்சாரம் தாக்கி அல்லது மின்சாரம் வந்து பாஞ்சிட்டு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா அவரை காப்பாத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல பக்கத்துல இருக்கிறவரு ஒரு மரக்கட்டையில வந்து அவரோட கையையோ இல்ல அவருடைய உடம்பையோ அடிச்சு அந்த மின்சாரத்திலிருந்து அவரை காப்பாத்துறாரு. அந்த சமயத்துல அவருக்கு வந்து ஏதாவது பெரிய அடிபட்டாலோ இல்ல உயிர் மரணமானாலோ அது வந்து தீங்கா வராது. இதுல வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் கொண்டு வராங்க. அந்த கண்டிஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பாத்தீங்கன்னா உடனடியாக நிகழப்போகின்ற செயலா இருக்கணும். அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள் சொன்னேன், உடனடியா, அதாவது மின்சாரம் தாக்குனதுமே உடனடியா அவர் வந்து செயல்பட்டு அவரை வந்து காப்பாற்ற முயற்சி இருக்கணும். செகண்ட் கண்டிஷன் என்னன்னா, அநேகமா இவருக்கு வந்து தீங்கு விளைவிக்க கூடும். அதாவது காப்பாத்திய நபர் வந்து பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து நம்ம உதவும் போது கண்டிப்பா தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிற எண்ணமும் இருந்திருக்கணும். மூணாவது கண்டிஷன் பாத்தீங்கன்னா, அவர் செய்யற செயல் வந்து கண்டிப்பா தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவுடன் செஞ்சதா இருக்கணும். அதாவது மின்சாரம் தாக்கும்போது நம்ம அடிக்கிறோம், கண்டிப்பா அவருக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையாகும் அல்லது அவர் இறந்துடவும் கூடும் அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கணும். நாலாவது கண்டிஷன் பாத்தீங்கன்னா, அது வந்து மன்னிக்கிற அளவான தீங்கா இருக்கணும். இது வந்து 4 கண்டிஷன். உங்களுக்கு நல்ல உதாரணம் பாத்தீங்கன்னா, ஒரு குறுகலான பாதையில வந்து ஒரு பெரிய கப்பல் போயிட்டு இருக்கு. அப்ப வந்து கப்பல்ல வந்து ஏதாவது பெரிய கோளாறா இருக்கலாம் அல்லது கப்பலை வந்து நிறுத்த முடியாம போயிருக்கலாம். அந்த சமயத்துல வந்து கப்பலுடைய இருபுறமும் இரண்டு சின்ன கப்பல் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன படகு போயிட்டு இருக்கு. அந்த படகுல வந்து ஒரு படகுல வந்து இரண்டே இரண்டு பேர் மட்டும் பயணம் பண்றாங்க. இன்னொரு படகுல பாத்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட, அதாவது நிறைய பேர் வந்து பயணம் பண்றாங்க. அதாவது இந்த பெரிய கப்பல் வந்து நிறுத்தியே ஆகணும், அப்படி இல்ல நேரா போனா பெரிய சேதத்தை விளைவிக்கும் அப்படின்னு நினைச்சு இரண்டு கப்பல் மேல ஏதாவது ஒரு கப்பல் மேல வந்து மோதிதான் அதை வந்து கப்பலை நிறுத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல வந்து கேப்டன் வந்துடுறாரு. அந்த சமயத்துல இதுல ஒரு கப்பல்ல வந்து பாத்தீங்கன்னா 2 உயிர் இருக்கு, இன்னொரு கப்பல்ல பல உயிர் இருக்கு. சரி, கப்பல் நிறுத்தி ஆகணும், தீங்கு நடக்கதான் போகுது அப்படின்னு தெரிஞ்சும் இரண்டு பேர் இருக்கிற கப்பல் மேல வந்து கேப்டன் இடிச்சு அந்த பெரிய கப்பலை வந்து நிறுத்திடுறாரு. அதாவது பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனை வரும்போது அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடன் 2 பேர் செத்தா பரவாயில்ல, 100 பேர் செத்துடக்கூடாது, அதாவது 50க்கும் மேற்பட்ட பயணிகள் இருக்கக்கூடிய கப்பல்ல போறவங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு தெரிஞ்சே வந்து கேப்டன் வந்து அந்த கப்பலை இடிச்சு அந்த பெரிய படகை வந்து நிறுத்திடுறாரு. இது ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். இன்னொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, லைனா வந்து வீடுகள் இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கிற வீடை பாத்தீங்கன்னா பெரிய தீ விபத்து நடக்குது. அப்ப அங்க இருக்கிற நபர் வந்து மற்ற வீடுகளை எல்லாமே காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துடன் பாத்தீங்கன்னா இரண்டாவதா இருக்கிற வீட்டை வந்து ஒரு பெரிய எக்ஸ்கவேட்டர்ஸ், அதாவது வீடுகளை எல்லாம் இடிக்கக்கூடிய மிஷினை வச்சு அதை ஃபுல்லா இடிச்சிடுறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மத்த வீடுகளை எல்லாமே காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட இது ரெண்டாவது வீட்டை வந்து இடிச்சா தீங்குதான் அப்படின்னு தெரிஞ்சும் அவர் வந்து அந்த இரண்டாவது வீடை இடிச்சு மிச்சம் இருக்கிற வீடுகளை எல்லாமே காப்பாத்துறாரு. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து இடிச்சது வந்து குற்றமா வந்து கருதப்படாது. இதுதான் வந்து உதாரணம். இதுதான் IPC 81 சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பேஜ மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.